இருபத்தாறு. பிழைப்புக்காக குணம் இல்லாதவனின் வீட்டு வாசலில் நாய் போல இருப்பது கூடாது. இருபத்தேழு. உண்மையை மட்டும் பேசுங்கள். அது உங்களின் கவுரவத்தை பாதுகாக்கும். இருபத்தெட்டு. பகல் உணவுக்குப் பின் சிறிது நேரம் ஓய்வெடுங்கள். இரவு உணவுக்குப் பின் சிறிது தூரம் நடந்து வாருங்கள். இது மனதுக்கும் உடலுக்கும் நல்லது. இருபத்தொன்பது. நீங்கள் எந்த செயலில் ஈடுபட்டாலும் அதில் பிறருக்கு இடையூறு இல்லாத விதத்தில் பார்த்து கொள்ளுங்கள். முப்பது. சூரியன் தினமும் ஓடிக்கொண்டே இருக்கிறான். அவன் பின்னால் காலமும் ஒவ்வொரு நாளாய் விரைந்து ஓடுகிறது. முப்பத்தொன்று. எத்தனை படிகள் என்று மலைக்க வேண்டாம். எல்லாவற்றையும் கடந்து மேலேறி விடலாம். முயற்சியை கைவிடாதீர்கள். முப்பத்திரண்டு. உடம்பில் இருக்கும் உயிர் ஒன்று தான். அதுபோல இந்த உலகத்தில் இருக்கும் கடவுளும் ஒருவர் தான். முப்பத்து மூன்று. உயிர்க்கருணை இல்லாதவர் செய்யும் வழிபாடும் தியானமும் எதற்கும் பயன்படாது. முப்பத்து நான்கு. பொய் சொல்வதையும் இட்டுக்கட்டி பேசுவதையும் தவிர்த்து விடுங்கள். நடுவுநிலை தவறாமல் உண்மையை மட்டும் பேசுங்கள். முப்பத்தைந்து. உள்ளத்தில் தூய்மை இருக்குமானால் கடவுளுக்கும் உங்களுக்கும் இடையில் நெருக்கம் உண்டாகி விடும். முப்பத்தாறு. அறிவால் கடவுளை ஒருபோதும் அளக்க முடியாது. ஆனால் நம் முயற்சிக்கு தகுந்தாற்போல அவன் நம்மிடம் வெளிப்படுவான். முப்பத்தேழு. கருணை உள்ளத்தில் ஊற்றாய் பெருகட்டும். உடம்பெங்கும் வழிந்தோடட்டும். முப்பத்தெட்டு. எங்கு அன்பு நெஞ்சம் இருக்கிறதோ அங்கு தான் கடவுளும் இருக்கிறார் என்பதை உணருங்கள். முப்பத்தொன்பது. பக்தியால் கண்ணீர் பெருக்குங்கள். அந்த கண்ணீரால் உடம்பு மட்டுமின்றி உள்ளமும் நனையட்டும். நாற்பது. உள்ளத்தில் நல்லதை ஆழமாக எண்ணுங்கள். எண்ணியதை நிறைவேற்ற உடனே செயல்படுங்கள். நாற்பத்தொன்று. பொய், பொறாமை, கபடம் போன்ற தீய குணங்களை கடவுள் வழிபாட்டால் மட்டுமே அகற்ற முடியும். நாற்பத்திரண்டு. நல்ல எண்ணத்தோடு இருங்கள். அதுவே நடத்தையை பாதுகாக்கும். நாற்பத்து மூன்று. உயிர்கள் மீது அன்பு செலுத்துவதே கடவுள் விரும்பும் சிறந்த வழிபாடு. நாற்பத்து நான்கு. பிறருடைய பசியை போக்குவதோடு நமது கடமை முடிந்து விடுவதில்லை. அவர்களின் துன்பத்தையும் களைய முயற்சிக்க வேண்டும். நாற்பத்தைந்து. அரிதான மானிட தேகம் எல்லா உயிர்களுக்கும் கிடைப்பதில்லை. இதை பாதுகாத்து திடமாக வைத்துக் கொள்வது நம் கடமை. நாற்பத்தாறு. கற்பனை அனைத்தையும் கடந்தவன் இறைவன். அவனை நம் கற்பனை எல்லைக்குள் கொண்டுவர இயலாது. நாற்பத்தேழு. அம்பை ஏவி விட்டவனுக்கு பதிலாக அம்பையோ அம்பு செய்து கொடுத்தவனையோ நொந்து கொள்வதால் ஒரு பயனும் இல்லை. நாற்பத்தெட்டு. உத்தமர் தம் உள்ளத்தில் கடவுள் பிரணவ ஒளியாக வீற்றிருப்பார். அவர் எண்ணம், சொல், செயல் அனைத்தும் புனிதமானதாக இருக்கும். நாற்பத்தொன்பது. பிறர் தயவை நாடாமல் மனிதன் வாழ வேண்டும். தன்னை நாடி வருபவர்களுக்கு அள்ளி வழங்கும் நல்ல மனம் பெற்றிருக்க வேண்டும். ஐம்பது. கடவுளை வழிபட வாத்தியம் எதுவும் தேவையில்லை. நெகிழ்ச்சியோடு உள்ளம் உருகி அழும் கண்ணீரே மேலான வழிபாடு.